இன்று நாம் சப்ஜெக்ட்ஸ் மற்றும் வேர்ப்ஸை பற்றி கற்றுக்கொள்வோம். வெர்பு என்றால் என்ன? சப்ஜெக்ட் என்றால் என்ன? அவை எவ்வாறு ஒரு வாக்கியத்தில் ஒன்றாக வருகின்றன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்வோம். சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப்ஸ். வெர்பு என்றால் என்ன? வெர்பு என்பது ஓடுதல், புசித்தல், விளையாடுதல் போன்ற எந்த ஒரு செயலையும் உணர்த்தும் வார்த்தையாகும். ஒரு நபர் என்ன செய்கிறான் அல்லது என்ன செய்கிறாள் என்று வெர்ப் நமக்கு சொல்கிறது. இங்கே இன்னும் சில வேர்ப்ஸ் உள்ளன. Swim, jump, drink, walk, stand, push. இந்த வாக்கியத்தை கவனியுங்கள். இதில் எந்த வார்த்தை செயலை காட்டுகிறது? செயலை காட்டும் வார்த்தை கிளீன்ஸ். எனவே இங்கே வெர்ப் கிளீன்ஸ். இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை பார்த்து ஆக்ஷன் வேர்ட் அல்லது வெர்ப் என்ன என்பதை கண்டறியவும். Geetha runs to the park. செயல்பாட்டை காட்டும் வார்த்தை ரன்ஸ். எனவே இதில் verb runs. Children play. இதில் செயலை காட்டும் வார்த்தை பிளே. எனவே இதில் வெர்ப் பிளே. வெர்ப் என்றால் என்ன என்பதை இப்போது நாம் அறிந்திருப்பதால் சப்ஜெக்ட் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வோம். செயலை செய்யும் நபர், விலங்கு அல்லது ஏதேனும் ஒன்று சப்ஜெக்ட் எனப்படுகிறது. யார் செயலை செய்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டால் அதன் பதில் வாக்கியத்தின் சப்ஜெக்ட் ஆகும். இந்த வாக்கியத்தை இன்னொரு முறை பாருங்கள். Preethi cleans the table. நாம் யார் மேசையை சுத்தம் செய்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டால் அதன் பதில் பிரீத்தி. எனவே இங்கே சப்ஜெக்ட் பிரீத்தி. இந்த எடுத்துக்காட்டுகளையும் பாருங்கள். Geetha runs to the park. இந்த வாக்கியத்தில் உள்ள சப்ஜெக்ட் கீதா. சில்ட்ரன் பிளே. இந்த வாக்கியத்தில் உள்ள சப்ஜெக்ட் சில்ட்ரன். இப்போது நாம் சிங்குலர் மற்றும் ப்ளூரல் சப்ஜெக்டுகளை பார்ப்போம். சப்ஜெக்டின் எண்ணிக்கை ஒரு நபர், ஒரு விலங்கு அல்லது ஏதேனும் ஒன்றாக இருக்கும்போது சிங்குலர் சப்ஜெக்ட் என்று நாம் அதை கூறுகிறோம். சப்ஜெக்ட் ஒன்றுக்கு மேற்பட்ட நபராக, விலங்காக அல்லது வேறு ஏதாவதாக இருக்கும்போது ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ் என்று நாம் கூறுகிறோம். Geetha runs to the park என்ற வாக்கியத்தில் சப்ஜெக்ட் கீதா என்பது ஒரு நபர். எனவே கீதா ஒரு சிங்குலர் சப்ஜெக்ட். சில்ட்ரன் பிளே என்பதில் சப்ஜெக்ட் சில்ட்ரன் என்பது இரண்டு பேரை குறிக்கிறது. எனவே சில்ட்ரன் என்பது ஒரு ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ். சிங்குலர் மற்றும் ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ் உடன் பயன்படுத்தப்படும் போது அதே வெர்ப் வேறு விதமாக பயன்படுத்தப்படுகிறது. நாம் ஈட் என்ற வெர்பை பயன்படுத்தி அது எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை பார்ப்போம். இந்த இரண்டு படங்களையும் பாருங்கள். முதல் படத்தில் ஒரு சிறுவன் இருக்கிறான். இரண்டாவது படத்தில் இரண்டு சிறுவர்கள் இருக்கின்றனர்.
அதாவது முதல் படத்தில் சிங்குலர் சப்ஜெக்ட் உள்ளது, இரண்டாவது படத்தில் ப்ளூரல் சப்ஜெக்ட் உள்ளது. ஒவ்வொரு படத்திற்கும் ஈட் என்ற வெர்பை பயன்படுத்தி நாம் ஒரு வாக்கியத்தை உருவாக்குவோம். The boy eats fruits. Eat என்ற வெர்புடன் எஸ் சேர்க்கப்பட்டுள்ளது. Children eat fruits. எதையும் சேர்க்காமல் ஈட் என்ற வெர்பை பயன்படுத்தப்படுகிறது. எனவே சப்ஜெக்ட் என்பது சிங்குலரில் இருக்கும்போது சப்ஜெக்டுடன் பயன்படுத்தப்படும் வெர்பில் ஒரு எஸ் எப்போதும் சேர்க்கப்படுகிறது. இங்கே இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் உள்ளன. The boy eats fruit. Riya dances well. This dog runs fast. Subject ப்ளூரலில் இருக்கும்போது வெர்ப் அப்படியே பயன்படுத்தப்படுகிறது. இங்கே இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் உள்ளன. The boys eat fruit. The girls dance well. Dogs run fast. Subjects என்பது நவுன்ஸுக்கு பதிலாக ப்ரொனவுன்ஸாகவும் இருக்கலாம். நிஷா என்ற என்னை பற்றி பேச ஐ என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். மை பிரதரை பற்றி பேச ஹி என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். My friend நீலமை பற்றி பேச நான் ஷி என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். ஒரு டாகை பற்றி பேச நான் இட் என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். நீலம் அண்ட் மீ பற்றி சேர்த்து பேச நான் வி என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். ராஜ் அண்ட் ரூஹி என்ற பிறரை பற்றி சேர்த்து பேச நான் தே என்ற ப்ரனவுனை பயன்படுத்துகிறேன். எனவே ப்ரனவுன்ஸ் என்பன I, he, she, it, we, they மற்றும் you. I, he, she மற்றும் இட் என்பவை சிங்குலர் ப்ரனவுன்ஸ், ஏனெனில் அவை ஒரு நபர், விலங்கு அல்லது பொருளை குறிப்பிடுகின்றன. வி மற்றும் தே என்பது ப்ளூரல் ப்ரொனவுன்ஸ் ஆகும், ஏனெனில் அவை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை, விலங்குகளை அல்லது பொருளை குறிப்பிடுகின்றன. யூ என்பது சிங்குலர் மற்றும் ப்ளூரல் ப்ரொனவுன்ஸ் ஆக பயன்படுத்தப்படலாம். எவ்வாறு இந்த ப்ரொனவுன்ஸ் என்பவை வேர்ப்ஸ் உடன் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை இப்போது பார்ப்போம். சிட் என்ற verb he sits, she sits, it sits என்றும் you sit, we sit, they sit என்றும் வரும். ஈட் என்ற verb he eats, she eats, it eats என்றும் you eat, we eat, they eat என்றும் வரும். ரன் என்ற verb he runs, she runs, it runs என்றும் you run, we run, they run என்றும் வரும்.
சிங்குலர் மற்றும் ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸுடன் பயன்படுத்தப்படும்போது verbs எவ்வாறு மாறுகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். உங்கள் ஒர்க்புக்கில் உள்ள சப்ஜெக்ட்ஸ் மற்றும் verbs-ஐ பயிற்சி செய்யுங்கள்.